அனுபவஸ்தர்கள் சொல்கிறாங்க. அதனால் நம்ம அதில் ஏதாவது உண்மை இருக்கலாம், கேட்டு கேட்கணும்.
ஓ!
அதனால் ரெண்டு பேரும் தான் அந்த விஷயத்தில் கரகண்டவர்கள்.
ம்.
பிடிச்ச காலை விட மாட்டாங்க. எதுவுமே செய்யாமல் டெபாசிட்டே இல்லைன்னா கூட மூணாவது பெரிய கட்சின்னு வாங்குற அளவுக்கு அந்த கட்சியோட இணைஞ்சு அப்படியே இதாக போனவங்க. பாஜகவினுடைய தொண்டு செய்யும் அடிமைன்னு எடுத்தீங்கன்னா இவங்க ரெண்டு பேர்த்துக்கு ஈக்குவலாக இன்னொரு ஆளை அவங்களுக்கு வந்த கோபம் என்னன்னா, ஏன்டா எங்கள் வேலை நீ செய்கிறிய நியாயமா அப்படிங்கிறது அவங்களுக்கு வந்து கோபம்.
ஓ!
இது எங்கள் வேலை இல்லை, இப்போ நீ போய் பிடிச்சிட்டா எங்கள் கதி என்னங்கிறது அங்கலாய்ப்பில் தான் அவங்க பேசுகிறாங்க.
ம். ஓ!
ஒரு வேளை உங்கூட கூட்டணி வச்சுக்கிட்டா நாங்கள் என்ன பண்ணுவோம்? இப்போ நீ போய் நாளைக்கு பாஜக கூட கூட்டணி வச்சுட்டா என் கதி என்ன ஆகுங்கிற அங்கலாய்ப்பில் தான் பழனிசாமியும் அந்த இன்னொருத்தர் பேர் சொன்னீங்க சீமான் ரெண்டு பேரும்.
ம். ஆ.
பிஜேபியினுடைய லோக்கல் இது வந்து பிரான்ச்சஸ் வந்து எப்படி அதிமுகவுக்கு வந்து எம்ஜிஆர் பேரவை, ஜெயலலிதா பேரவைன்லாம் வெவ்வேறு பேரில் அவங்க இயங்குவாங்களோ அது மாதிரி பிஜேபி தமிழ்நாட்டில் வந்து பழனிசாமி தலைமையில் இருக்க அதிமுக, அப்புறம் சீமான் தலைமையில் இருக்க நாம் தமிழர், இதெல்லாம் விஜய் தலைமையில் இருக்க தவெக, இதெல்லாம் வந்து அவங்களுடைய பிரான்ச்சஸ். இந்து மதத்தை மாத்திரம் தாக்குறீங்களே, சனாதன மதத்தை மாத்திரம் தாக்குறீங்களே, பெரியார் கேட்டப்போ அவர் என்ன சொன்னார்னா, எல்லா கடவுளையும் நான் பொதுவாக எதிர்க்கிறேன், எனக்கு கடவுள் கிடையாது, கடவுளுங்கிறது வந்து நான் ஏற்றுக்க முடியாது, அது எந்த மதமாக இருந்தாலும் கிடையாது.
ம்.
ஆனால் நீ சொல்கிற கதைகள் எவ்வளோ கேவலமாக இருக்குது.
ம்.
ஒவ்வொரு மதத்திலையும் பல அசிங்கங்கள் இருக்குது. அந்த அசிங்கத்தை அவங்க எவ்வளோ நாகரிகமாக சொல்கிறாங்க.
சார் வணக்கம். சார், இப்போ நம்முடைய முதலமைச்சர் அவர்கள் வந்து நிதி ஆயோக் கூட்டத்திற்கு பங்கு கொள்வதற்கு டெல்லி பயணம் வந்து மேற்கொண்டிருக்கிறாரு. டெல்லியில இப்போ சேஃபா லேண்ட் ஆயிட்டாங்க. 3 இயர்ஸா வந்து கலந்து கொள்ளாம எங்க மாநில அரசை வந்து வஞ்சிக்கிறீங்க அப்படின்னு பல குற்றச்சாட்டுகளை வச்சு தான் லாஸ்ட் 3 இயர்ஸா வந்து புறக்கணிச்சாங்க. ஆனா இந்த ஆண்டு வந்து செல்வதற்கான காரணம் என்ன அப்படின்ற ஒரு பார்க்கும்போது எதிர்க்கட்சி தலைவர் மாண்புமிகு திரு எடப்பாடி பழனிசாமி அவர்கள் வந்து விமர்சனம் வச்சிருக்கிறாரு. போய் சமரசம் செஞ்சிருதுக்கு அடிபணிறதுக்கு தான் போறீங்க அங்க அப்படின்ற ஒரு விமர்சனம் வச்சிருக்கிறாரு. வெள்ளை கொடைக்கு இப்ப வேலை வந்துருச்சா அப்படின்னு கேட்கிறாரு. இன்றைய தினம் சீமான் அவர்களும் அதே பொருட்பட போய் அங்க காலடியில விழுறது தான் நீங்க போய் போறீங்க, பல பல இடி ரைடுக்கெல்லாம் வந்துட்டு இருக்கு, அதை வந்து உங்க எஜமான்ட்ட நீங்க சொல்லதான் போறீங்க அப்படின்ற மாதிரி சொல்றாரு திரு சீமான் அவர்களும். எப்படி பாருங்க முதலமைச்சரோட இந்த பயணத்தை அப்படிதான் பார்க்கணுமா?
அவங்க ரெண்டு பேரும் யார் யார் சொன்னீங்க?
திரு எடப்பாடி பழனிசாமி அவர்கள், திரு சீமான் அவர்கள்.
அவங்களுக்கு தாங்க இதெல்லாம் நல்லா தெரியும், அனுபவஸ்தர்கள் சொல்கிறாங்க. அதனால நம்ம அதில் ஏதாவது உண்மை இருக்கலாம், கேட்டு கேட்கணும்.
ஓ!
அதனால் ரெண்டு பேரும் தான் அந்த விஷயத்தில் கரகண்டவர்கள். பிடிச்ச காலை விட மாட்டாங்க.
எதுவுமே செய்யாமல் டெபாசிட்டே இல்லைன்னா கூட மூணாவது பெரிய கட்சின்னு வாங்குற அளவுக்கு அந்த கட்சியோட இணைஞ்சு அப்படியே இதாக போனவங்க. அதனால் அவங்களுக்கு தான் தெரியும். அதனால் அவங்க சொல்லியிருந்தா அதில் விஷயம் இருக்கும், கேட்கணும்.
ம். ம். ம்.
ஏன்னா பாம்பு இந்த மாதிரி விஷயத்த அவங்களுக்கு தான். இதுக்கு தமிழ்நாட்டை பொறுத்தவரை இவங்க ரெண்டு பேர் தான் அத்தாரிட்டி. அவங்கள அடிச்சுக்கிறதுக்கு ஆளே கிடையாது. பாஜகவினுடைய தொண்டு செய்யும் அடிமைன்னு எடுத்தீங்கன்னா இவங்க ரெண்டு பேர்த்துக்கு ஈக்குவலாக இன்னொரு ஆளை அவங்களுக்கு வந்த கோபம் என்னன்னா, ஏன்டா எங்கள் வேலை நீ செய்கிறிய நியாயமா அப்படிங்கிறது அவங்களுக்கு வந்து கோபம்.
ஓ.
இது எங்கள் வேலை இல்லை, இப்போ நீ போய் பிடிச்சிட்டா எங்கள் கதி என்னங்கிறது அங்கலாய்ப்பில் தான் அவங்க பேசுகிறாங்க.
ம். ஓ.
ஒருவேளை உங்கள்கிட்ட கூட்டணி வச்சுக்கிட்டா நாங்கள் என்ன பண்ணுவோம்?
ம்ஹ்ம்.
அலெக்சாண்டர் வந்து புருஷோத்தமனை தோக்கடிச்ச உடனே, அது அந்த கதை தெரியுமா ஹிஸ்ட்ரி? அதை நம்ம ஊருக்காரங்க என்ன சரித்திரவாதியர்கள் வடக்காத்தியா என்ன எழுதுனான்னா, அந்த புருஷோத்தமனை புரிச்சுக்கிட்டு போய் கைது பண்ணி கூட்டிகிட்டு போய் நிறுத்துறாங்க அலெக்சாண்டர் முன்னாடி. அலெக்சாண்டர் கொஞ்ச நேரம் பேசிட்டு, உங்களை எப்படி நான் நடத்த வேண்டும் ஒரு மன்னரை போல அப்படின்னா, அந்த தைரியத்தை பாராட்டி ராஜ்யத்தை அவன் திருப்பி கொடுத்துட்டு போயிட்டான்னு. உண்மையில என்ன நடந்ததுன்னு கேட்டாக்கா, புருஷோத்தமனை பிடிச்சிட்டு போய் அலெக்சாண்டர் முன்னாடி, என்னப்பா என்ன அப்படிங்கிறது, நீ பாட்டுக்கு என்ன தோக்கடிச்சுக்கிட்டியே, நாளையிலேருந்து நான் சாப்பாட்டுக்கு என்ன பண்ணுவேன், எனக்கு எதாவது வழி பண்ணு, சாப்பாட்டுக்கு வழி பண்ணுன்னு. களவு பிடிச்சான் பிச்சை எடுக்கிறாங்க, அவங்ககிட்ட நாட்டை கொடுத்துறியப்போ அப்படின்ட்டான். அதுதான் நடந்தது. நான் என் நாட்டை பிடிச்சிட்டா என் பொழப்பு என்ன ஆகுங்கிறது அலெக்சாண்டர் கிட்ட புருஷோத்தமன் கேட்ட மாதிரி, இப்போ நீ போய் நாளைக்கு பாஜக கூட கூட்டணி வச்சுட்டா என் கதி என்ன ஆகுங்கிற அங்கலாய்ப்பில் தான் பழனிசாமியும் அந்த இன்னொருத்தர் பேர் சொன்னீங்களா சீமான், ரெண்டு பேரும்.
ம். ஆ. இல்ல, திரு பழனிசாமி அவர்கள் மீது இந்த விமர்சனம் வைக்கிறீங்கன்னா, அவர் அவ்வப்போது டெல்லிக்கு பிஜேபியோட கூட்டணி கூட இருக்காரு அப்படின்னு நீங்க அந்த விமர்சனம் வைக்கலாம். ஆனா திரு சீமான் அவர்கள் தொடர்ந்து தன்னிச்சையா செயல்படுறாரு. அவரு கடுமையான விமர்சனங்களை முன் வைக்கிறாரு.
யாருக்கு வச்சாரு?
பிஜேபி மேல வைக்கிறாரு. மனிதகுல விரோதின்றாரு.
என்னைக்கு வச்சாரு அவரு?
காங்கிரஸ் என் இனத்தின் எதிரி.
அவருக்கு போன விக்ரம இது ஈரோடு தேர்தலில் பிஜேபி சொல்லி எல்லா எதிர்கட்சியும் நிற்காம விட்டுட்டாங்கல்ல, அவர் தானே தனியாக நிற்க வச்சாரு.
ம்.
அப்போவாவது ஒரு டெபாசிட் வாங்குறாருன்னு பார்த்தாங்க, அப்போ ஒரு வாங்காம தன்னுடைய இதை காப்பாற்றினார், தன்னுடைய பாரம்பரியத்தை காப்பாற்றிக்கிட்டார்.
ஓ.
யாருமே இல்லைன்னா கூட டெபாசிட் கிடைக்காது, காப்பாற்று. அவங்களுக்கு அந்த இது இருக்குதுங்க.
ம்.
ஐயா, பிஜேபியினுடைய லோக்கல் இது வந்து பிரான்ச்சஸ் வந்து எப்படி அண்ணா திமுகவுக்கு வந்து எம்ஜிஆர் பேரவை, ஜெயலலிதா பேரவைன்லாம் வெவ்வேறு பேரில் அவங்க இயங்குவாங்களோ, அது மாதிரி பிஜேபி தமிழ்நாட்டில் வந்து பழனிசாமி தலைமையில் இருக்க அண்ணா திமுக, அப்புறம் சீமான் தலைமையில் இருக்க நாம் தமிழர், இதெல்லாம் விஜய் தலைமையில் இருக்க தவெக, இதெல்லாம் வந்து அவங்களுடைய பிரான்ச்சஸ்
ம்.
வெவ்வேறு பேரில் இயங்குறாங்க, அவ்வளோதான்.
ஓ. இப்ப திமுகவுடைய இந்த செயல்பாடுகள், குறிப்பாக இந்த மைனாரிட்டி பிஜேபி ஆட்சி அமைந்த பிறகு அவங்களோட செயல்கள் கேள்விக்குறியா இருக்கிறத நம்ம பார்க்க முடியுது. குறிப்பா இப்போ கடந்த 2-3 ஆண்டுகளா ஆளுநர் வழங்கிய இந்த டீ பார்ட்டியை புறக்கணிச்சாங்க. ஆனா கடந்த முறை பங்கேற்றுக்கிட்டாங்க. அதே முத்தமிழ் முருகன் மாநாடு நடந்துச்சு. அந்த முத்தமிழ் முருகன் மாநாட்டிலையும் பல விமர்சனங்கள் உள்ளாச்சு. திராவிட கழக தலைவர் ஆசிரியர் கி வீரமணியை கண்டிச்சாரு, இது உங்களோட வேலை இல்லை அப்படின்னு சொல்லி கண்டிச்சாரு. இதுவும் இந்துத்துவாவுடைய சாஃப்ட் இந்துத்துவா தான் நான் சொன்னார். அதே போல கலைஞர் அவருடைய 100 ரூபாய் நாணயம் வெளியீட்டு விழாவில் ராஜ்நாத் சிங் அவர்கள் வந்து பங்கேற்றாரு. அண்ணாமலைக்கெல்லாம் கௌரவிக்கப்பட்டது. இப்ப இந்த மாதிரியான விவகாரத்தை ஒட்டி இப்போது இந்த சம்பவமும் நடந்திருக்கு. அதோட ரிலேட்டட் பண்ணி பேசுறாங்க. ஸோ மைனாரிட்டி பிஜேபின்னு வரும்பொழுது பிஜேபி வந்து திமுகவோட தயவை நாடுகிறது, திமுகவும் பாஜகவோட தயவை நாடுகிறதுங்கிற ஒரு குற்றச்சாட்டு வைக்கிறாங்க.
இந்த வரிசையா என்னென்ன நடந்தது சொல்லுங்க.
முத்தமிழ் முருகன் மாநாடு, டீ பார்ட்டி.
அதை இருங்க இருங்க. முத்தமிழ் முருகன் மாநாடு.
ஆமா,
முருகன் யாருடைய கடவுள்?
தமிழ் கடவுள்
வேதத்தில் இருக்குதா முருகன்? இருக்கா இல்லையா? வேதத்தில் கிடையாது.
கிடையாது.
திருத்தணியை தாண்டினா முருகங்கிற கடவுளே கிடையாது.
ம்
அதை ஏற்றுக்கிட்டு பாஜக வருது.
ம் ம் இதுதான் சார் திருச்சி.
தமிழ் கடவுள். நீ இறங்கி வர்ற, நீ ராமனுக்கு கோயில் கட்டி நான் வந்திருந்தாக்க இந்த கேள்வி கேட்கலாம்.
ம் ம்
இல்லை கிருஷ்ணனுக்கு கோயில் கட்டி வச்சிருந்தாக்க நான் இந்த கேள்வி கேட்கலாம். என் கடவுளை ஏற்றுக்கிட்டு என் வேதத்தில் சொல்லப்படாத ஒரு கடவுளை ஏற்றுக்கிட்டு சனாதனத்துக்கு எதிராக வந்து நீ வந்து அந்த சாமியை கும்பிடுற, நான் உன் கூட வர்றேன், என்கிட்ட வந்துட்டு நிற்கிற நீ.
ம் இப்ப இந்த புரிதல் ஆசிரியர் வீரமணிக்கு இல்லையோ?
எது ஆசிரியர் வீரமணி பொதுவாக எல்லா கடவுளையும் ஏற்றுக்கிறவர். அவரை பொறுத்தவரை கடவுள் யாராக இருந்தாலும், பெரியார் என்ன சொன்னார்?
ம் ம்
இந்து மதத்தை மாத்திரம் தாக்குறீங்களே, சனாதன மதத்தை மாத்திரம் தாக்குறீங்களே, பெரியார் கேட்டப்போ அவர் என்ன சொன்னார்னா, எல்லா கடவுளையும் நான் பொதுவாக எதிர்க்கிறேன், எனக்கு கடவுள் கிடையாது, கடவுளுங்கிறது வந்து நான் ஏற்றுக்க முடியாது, அது எந்த மதமாக இருந்தாலும் கிடையாது.
ம்
ஆனால் நீ சொல்கிற கதைகள் எவ்வளோ கேவலமாக இருக்குது.
ம் ம்
ஒவ்வொரு மதத்திலையும் பல அசிங்கங்கள் இருக்குது. அந்த அசிங்கத்தை அவங்க எவ்வளோ நாகரிகமாக சொல்கிறாங்க.
ம்
அதை எவ்வளோ இயேசுவனுடைய பிறப்புல பல கேள்விகள் உண்டு, அதை அவங்க எவ்வளோ அழகாக சொல்கிறாங்க. தேவனுடைய குழந்தை, கன்னி மேரி, வெர்ஜின் மேரி அப்படின்னு அழகுபடுத்துறாங்க.
ம்
தப்பு நடந்திருக்குது. ஜோசப் ஏற்றுக்க மாட்டேங்கிறார். தேவதைகள் வந்து ஏற்றுக்கோ அப்படின்னு சொல்றாங்க. இந்த மாதிரி அவ்வளோ அழகா. நீங்க என்ன பண்றீங்க? யார் உன் புருஷன்? 5 பேர் தான். பொய் சொல்லாத, 6வதா கர்ணனையும் லவ் பண்ணு. இப்படி கதை எழுதுனா என்ன அர்த்தம்? எப்படி உனக்கு இத்தனை பசங்க பிறந்தாங்க? யார் மூலமாக பிறந்தாங்க? நினச்சேன் இந்திரனை நினச்சேன் தர்மம் பிறக்கிறான், யமனை நினச்சேன் பீமம் பிறக்கிறான்.
ம் ம் இதுல கூடுதலா இன்னொரு விஷயம், அந்த முத்தமிழ் முருகன் மாநாட்டிலேயே இன்னொரு தீர்மானம் ஒன்று நிறைவேற்றப்பட்டது.
இது மாதிரி ஒவ்வொருத்தருக்கும்.
பள்ளிக்கூடத்துல காம்படிஷன் வைக்கணும், கந்த சஷ்டி கவசத்தை காம்படிஷனை வச்சு அவர்களுக்கு பிரைசஸ் வழங்கணும்னு சொல்லி ஊக்குவிக்கப்படும்ன்ற ஒரு தீர்மானமும் நிறைவேற்றப்பட்டது என்று குறிப்பிடத்தக்க விஷயம்.
கந்த சஷ்டி கவசங்கிறது உடல் ஆரோக்கியத்தை பற்றி பாடுற பாட்டு.
அதையும் கூட திராவிடர் கழகம் விமர்சனத்துக்கு உள்ளாக்கப்பட்டது.
உடல் ஆரோக்கியத்தை பற்றி பாடுற பாட்டு. சஷ்டியை நோக்க சரவண பவனார் சிஸ்டருக்கு உதவும் செங்க காக்கா காக்கா நொடியில் காக்கா
ஆமா ஆமா. ம் கருப்பர் கூட்டம் என்ற யூடியூப் சேனல்.
முப்பத்திருபல் முப்பத்திருபல் முனைவேல் காக்க, அது மாதிரி உடல் ஆரோக்கியத்துக்கான பாடுற பாட்டு.
ம்.
அதை பாடுறதுல என்ன தப்பு?
ம். இல்ல சார். அதாவது ஒரு அரசுக்கு இந்த வேலை கிடையாது. நீங்க வந்து
அரசுக்கு இந்த வேலை இல்லைங்க, அதுக்கு அவங்களுக்கு ஆதரவு கொடுக்குறாங்கங்க. என் முருகனை நீ ஏத்துக்கிட்டு வந்துட்ட. இதுக்கு முன்னாடி எல் முருகன் வந்து ஒரு இது அந்த நடத்தினார்.
வேல் யாத்திரை நடத்தினாரு.
எதை வச்சுக்கிட்டு நடத்தினார்? வேல் யாத்திரை நடத்தினார்.
ஆமா.
நாங்க கேட்டோம், வேதத்தில் சொல்லப்படாத வேலை எதுக்கு நீ எடுத்துக்கிட்டு சுத்துற? நீ வந்து வில்லையும் எடுத்துக்கிட்டு ராமர் ஊர்வலம் போனீங்கன்னா நீ சனாதனத்துக்கு போறதுன்னு அர்த்தம். எங்க கடவுளை எடுத்துட்டு போறதுல என்ன அர்த்தம்? முருகனுக்கு நீ ஏன் இது பண்ற, காவடி எடுக்கிற? உன் கடவுள் வந்து ராமன்.
ம். ஆனா கூட்டணி கட்சிகளா இருக்கக்கூடிய விசிகாவும் கண்டிச்சுச்சு. இது வந்து கல்வியை காவி மயமாக்கக்கூடிய செயல். இது இந்துத்துவாவினுடைய ஒரு பகுதி தான் அப்படின்னு சொல்லி விசிகா ரவிக்குமார் அதே.
அவங்களுடைய கருத்தை அவங்க சொல்றாங்க.
ம்.
இதுல வந்து என்னை நீ ஏத்துக்கிட்டு வந்ததுக்கு பிறகு என்னுடைய ஆசீர்வாதம் உனக்கு உண்டு, அவ்வளவுதான்.
ம்.
அவ்வளவுதான். இதுல என்னுடைய கடவுளை நீ ஏத்துக்கிட்டு இருக்கிறல்ல. நான் கடவுளுக்கு இன்னைக்கு வந்து கடவுள் மறுப்புங்கிறது வந்து திமுகவில் வந்து அவ்வளவு தீவிரம் கிடையாது இன்னைக்கு.
ஆனா ஆ. ராசா தொடர்ந்து சொல்லிட்டு வராரு. பொட்டு வைக்காதீங்க. திமுகவோட கரை வேஷ்டி கட்டி பொட்டு வைக்காதீங்கன்றாரு.
ஆமாங்க, இப்ப நான் கூட தான் கடவுளுக்கு எகென்ஸ்டா பேசுறேன்.
ம்.
இது என்னுடைய கருத்து. என் வீட்டில் என் மனைவி கிட்ட நான் என்னுடைய கருத்தை நான் சொல்ல முடியாது.
ம். ம். ஆனா திராவிட முன்னேற்ற கழகம் என்பது 1.5 கோடி தொண்டருக்கு அது சொந்தமானது அல்லவா?
அது அப்ப ஒருத்தர் இருந்தா கூட அது வேற. இன்னைக்கு வந்து கடவுள் மறுப்புல வந்து நாம பெருசா இல்லை. பெரியார் வந்து கடவுளை கற்பித்தவன் அயோக்கியன்னார். அண்ணா வந்து ஒன்றே குலம் ஒருவனே தேவன்.
ஒருவனை ஆ.
அது மாத்திரம் சொல்லல, நான் கையிலை கட்டாத முஸ்லீம், திருநீறு அணியாத இந்து, சிலுவை அணியாத கிறிஸ்தவன்னார்.
ம். கிறிஸ்தவன். ம்.
கடவுளை அவர் மறுக்கல, ஒன்றே குலம் இறங்கி வந்துட்டார். எப்படி வள்ளுவர் வந்து இறந்தும் உயிர் வாழ்தல் வேண்டில் பறந்து கெடுக உலகம் ஏற்றான்னார். ஒருத்தன் பிச்சை எடுத்து தான் வாழணும்னு நினைச்சாக்க உலகத்தை படைச்சதா சொல்றிய கடவுள் அவனே நாசமா போட்டுட்டான், நாசமா போட்டுட்டார், கெடுக உலகம் ஏற்றான்.
பொசுக்குன்னு சொன்னாங்க. ம்.
பாரதியார் கொஞ்சம் பயந்துக்கிட்டாரு. தனி ஒருவனுக்கு உணவு இல்லையெனில் ஜகத்தினை கடவுள்கிட்ட போல பயந்துக்கிட்டார், ஜகத்தினை அழித்துவிடும் சைலண்டா இறங்கிட்டார். அது மாதிரி தான் இன்னைக்கு வந்து கடவுள் மறுப்பை நம்ம வந்து சொல்லி நம்ம திமுகவில் பேசணும்னு நடக்காது. பல பேர் வந்து இன்னைக்கு எல்லா கோயிலுக்கு போறாங்க, எல்லாம் இது பண்ணிட்டு இருக்காங்க. இப்போ என்னுடைய குடும்பத்தில் என்னுடைய ஒரு அந்த திமுக ஆட்சியில் இருந்தபோது பலன்களை பெரிதாக அனுபவித்த என்னுடைய உறவுக்காரர்கள்லாம் இன்னைக்கு அப்படியே கடவுளே கிருஷ்ணா கோவிந்தான்னு பேசுறதெல்லாம் நம்ம பார்த்துக்கிட்டோம். என் குடும்பத்தில் நடக்குது. நான் ஒண்டியெல்லாம் கத்திக்கிட்டு இருக்கேன், என்னை திட்டிகிட்டு இருக்கிறாங்க.
ஓகே.
இது வந்து நம்ம கடவுள் மறுப்புங்கிறது வந்து அவ்வளோ சுலபமான விஷயம் இல்லைங்க. அதையும் தெரிஞ்சுங்க.
ஓகே. ஓகே.
உங்க கண்ணதாசன் வந்து நாத்திகராக இருந்தபோது எழுதின வரிகள், தன்னை நம்பும் தைரியம் இருந்தால் நாள் என்ன பொழுது என்னன்னு எழுதினார். நாத்திகனா இருந்தபோது அவர் தான் எழுதினார் தயாளனே சீதாராமான்னு.
ம். ம்.
பயந்துக்கிட்டார், முடிஞ்சு போச்சு. தன்னை நம்பும் தைரியம் இருந்தால் நாத்திகனா இருக்கிறது தைரியம் வேணுங்க.
ம். ம்.
இல்லாட்டி நீங்க வந்து உலகத்தில் நடக்கிற கொலகாரன் கொள்ளக்காரன் எல்லாம் என்ன பண்ணுறான்? ஒரு கொள்ளை அடிச்சுட்டு வர்றான், ஒரு அமௌண்ட் வந்து கோயிலில் உண்டியலில் போடுறான், சாமி ஹெல்ப் பண்ணிச்சுங்க.
ம். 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 ம்.
ஆக கடவுள் இதுனாக்க இன்னைக்கு பண்ற பாவத்தையெல்லாம் கடவுள் தீப்பாருங்கிறதுக்காக தான் நம்ம கடவுளே என்ன போறோம், வேற ஒன்றும்
சோ அப்போ திராவிட முன்னேற்ற கழகத்துல நான் பட்டியல் போட்ட சம்பவங்கள் எல்லாம் வந்து அது சமரசம் அல்ல, அது வந்து அந்த ரெகுலேஷன்ஸ் அவங்க ஃபாலோ பண்றாங்கன்னு தான் சொல்றீங்களா?
இல்லை. அவங்க யாரை ஆதரிச்சாங்க? வேதங்களில் சொல்லப்படாத கடவுள்களை அவங்க அக்செப்ட் பண்ணும்போது நாம ஏன் எதிர்க்கணும்?
ம். ம். ம்.
அவ்வளோதான்.
ஓகே சார், இறுதியான ஒரே கேள்வி சார். இப்போ பிரதமர் அவர்கள்ட்ட தனியா சந்திக்கிறதுக்கு நேரம் கேட்டிருக்கார் முதலமைச்சர். வெளிப்படையாக காரணங்கள் சொல்லப்படுகிறது. மாநிலத்துக்கான நிதி மற்றும் பல திட்டங்கள் வந்து நிறைவேற்றுவதற்கு அவர் கோரிக்கை வைக்க போறாரு அப்படின்ற ஒரு விஷயம் தான் இப்போ வெளிப்படையா செய்திகள் வருது. இதுல உள்ளார்ந்த அரசியல் கண்டிப்பா இருக்கும், நிச்சயமாக அரசியல் இல்லாத ஒரு இந்த மீட்டிங் இருக்காது அப்படின்ற ஒரு விஷயம் சொல்றாங்க. அப்படி பாக்க.
இருக்கலாம், இருக்கலாம், ஏன் இருக்கக்கூடாது?
ம்.
ஏன் இருக்கக்கூடாது? அவரு மோடியும் கஷ்டத்தில் இருக்காருல்ல, மைனாரிட்டி அரசை தான் நடத்திக்கிட்டு இருக்காரு.
ம். மைனாரிட்டி. ஆமா, ஆமா.
அவரே கூட கூப்பிட்டுருக்கலாம்ல,
ஓ, ஸ்டாலின் அவர்களே மோடியை கூப்பிட்டுருக்கோம்.
அவரே கூப்பிட்டுருக்கலாம்ல, அதை நீங்கள் மறைச்சிருக்கலாம்ல, அதுவும் பார்க்கலாம்ல.
ஓ, ஓ. ஓஹோ. ஓ.
ஏன்னா இன்னைக்கு இப்போ தடுமாறிக்கிட்டு இருக்கிறாங்க.
ம், ம்.
மத கலவரத்தை உண்டாக்க முடியல, எல்லாம் தீவிரவாத தாக்குதல் பேக் ஃபயர் ஆகி போச்சு, உலகம் முழுவதையும் அமிச்சு நான் நல்லவன் தான் அப்படின்னு சொல்ல வேண்டிய கட்டாயத்துக்கு ஆளாக இருக்கிறாங்க. பல கேள்விகளுக்கு பதில் சொல்ல வேண்டிய கட்டாயத்தில் இருக்குது. ட்ரம்ப் தான் சமாதானப்படுத்துகிற, எதுக்காகன்னா அதானியை காப்பாற்றுறதுக்காக தான் இந்த இதை வந்து காலில் விழுதாரு. பல்வேறு வகையான கதைகள் அவரை பற்றி வந்துக்கிட்டு. இந்த சூழ்நிலையை நீ ஏதாவது காப்பாற்றுன்னு அவர் பேசுறதுக்கு கூட அவர் கூப்பிட்டுருக்கலாம்.
ஓ.
ஏன் அந்த ஆங்கிள் ஏன் பார்க்க மாட்டேங்கிறீங்க?
இந்த ஆங்கிள் இருக்கலாம்னு சொல்றீங்க.
ஆமாம்.
ஓகே. நிச்சயமா சார், பல்வேறு விவகாரங்களை எங்க நேயர்களுக்கு ரொம்ப தெளிவா விளக்குனீங்க. ரொம்ப நன்றி சார்.
நமது ETamil News சேனலில் உங்களது பொருட்களை வெறும் 500 ரூபாயில் விளம்பரம் செய்ய வேண்டுமா? தொடர்புக்கு 7806942275 தொடர்பு கொள்ளுங்கள்.